காலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தைகள் மூலமாய், அதுவும் ஜீவ வார்த்தையின் மூலமாய், ஜீவ வாக்கியங்களின் மூலமாக உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு உற்சாகத்தையும் உள் உணர்வுகளிலே மாற்றங்களையும் உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த நாள் தியானத்துக்கு நாம் கடந்து எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நாம் வாசிக்கிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால் கேட்கப்பட்டபடியினால் அவள் உயிரோடு இருக்கும் நாளும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். அன்புக்குரியவர்களே, இதுல இந்த ரெண்டு வசனங்களிலே நாம் பார்க்கும்போது கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். கேட்டால் விண்ணப்பத்தை அருளுகிற தேவன். இதை புரிந்து கொள்ளணும். நிறைய பேர் சில கேட்டு கேட்டு பார்க்கறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. சிலர் கேட்காமலும் கிடைக்கிறது. தேவன் தான் கொடுத்தாரா அல்லது இதிலே நாம் பெற்றுக்கொள்வது நியாயமா என்ற கேள்விகளும் இருக்கிறது. அன்புக்குரிய உறவுகளே, இங்க தெய்வத்தினுடைய வார்த்தைகளை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்றைக்கும் கொடுத்து கொண்டே இருக்கிற தேவன். தேவன் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர் அல்ல, ஒருவரையும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறவரும் அல்ல. யாக்கோபு ஒன்னாம் அதிகாரத்தை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. கேட்கிற எவனுக்கும் கொடுக்கிறவர், எவனுக்கும், யாரா இருக்கட்டும். நீங்க நிறைய மதவாதிகள்லாம் சொல்ற காரியம், கோயிலுக்கு வந்துருங்க, கடவுள் உங்களுக்கு தருவாரு, ஆண்டவரை ஏத்துக்குங்க உங்களுக்கு கிடைக்கும். நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காம போனாலும் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்திலே படைத்தவர் என் ஆண்டவர். அதான் அப்போஸ்தலர்ல பதினேழு அதிகாரம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல சொல்றாரு, ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவர் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும். மழை பெய்யுது, கிறிஸ்துவனுக்கா பெய்யுது, பரிசுத்தவானுக்கா பெய்யுது, சூரியன் அடிக்குது. ஆண்டவரை கேட்கிறாரு போல, ஆஹ் என்ன மாதிரி இருக்க கத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு மலை பிரசங்கத்துல. அன்பு இல்லை. சட்டம் இருக்குது, திட்டம் இருக்கிறது, ஆனால் அன்பு இல்லை. அன்பின் பிரமாணத்தை இந்த உலகத்துல நிலைநாட்ட வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாரும் அன்பின் சொரூபிகளாக, ரோமர் ஐந்து ஐந்திலே அன்பு இல்லைன்னா சொல்லுங்க, உங்களுக்குள்ள அன்பு பெருக ஆரம்பிக்கும். எல்லாமே இது ஒரு டூல் தான், பிராக்டிஸ் தான். பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு என் உள்ளத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அது ஒரு நாளும் நம்ம என்ன பண்ணாது, வெட்கப்படுத்த. இல்லைன்னா வெட்கப்படணும், இல்லைன்னா குறைவுள்ளவனா வாழணும், இல்லைன்னா கேட்டா கிடைக்காது. எதை கேட்டாலுமே கொடுக்கிறவருங்க அவரு. ஒரு பிள்ளை அடம் பிடிக்குது, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், வேணாமா, பனிக்காலமா, உம் கொடுப்பார் அப்பா இல்லையா? பொருளாதார நீங்க ஏன் நல்ல நல்ல நல்லதா பார்த்து கொடுக்கும்போது சொந்த குமாரன் என்று பாராமல், ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு இல்லையா? ஏங்க மற்றது ஏங்க கொடுக்க மாட்டாரு? கொடுப்பாரு. ஆனா அதை ஆளுகை செய்வதோ, அதை அழித்து விடுவதோ, அதனால் வருகிற காரியங்களை அனுபவிப்பது நம்ம தான். ஆண்டவர் நன்மையானவைகளை தருகிறவர். நாம தான் சில காரியங்களை அடம்பிடித்து இதெல்லாம் வேணும் வேணும்னு சொல்லி அவர் கொடுக்கிறாரோ இல்லையோ எடுக்கிறோம். என் முன்னாடி வச்சிருக்கிறேன்றாரு, ஜீவனை பெற்றுக்கோன்றாரு. இல்ல எனக்கு மரணம் வந்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட்டு தான் பார்ப்பேன்னா யாருங்க இதுக்கு பதில் சொல்றது? கடைசியில நம்ம சாத்தான் மேலையும் ஆண்டவர் மேலையும் போய் குற்றச்சாட்டை சாட்டுகிறோம். புரிந்து கொள்ளுங்கள். இங்கே ஒரு நல்ல ஒரு பெண்மணி, பெண்களுக்கு மாத்திரமல்ல, சபை, சபை என்றாலே பெண்களுக்கு ஓமானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய திருச்சபை தேவனிடத்திலே கேட்டு அனுபவிக்கின்ற ஒரு ஆஹ் வழிகாட் ஒரு நடத்துதல் ரொம்ப முக்கியம். எப்படி அன்னாள் அவ கேட்டதும் அந்த முதலாம் அதிகாரத்துல எனக்கு பிடித்த ஒரு வசனம் என்னன்னா, அங்க ஜெபம் பண்ணிட்டு அவ அழுகுறா, அவன் போய் தண்ணி அடிச்சுட்டு புலம்புற மாதிரி அவன் கேட்கிறான். சாமி அந்த எலி எலிச எலியேசர் ஏலி கேட்கிறான், போமா போமா கடவுள் உங்க விண்ணத்தை கேட்டாரு அப்படின்னு சொன்ன மாத்திரத்தை அவர் சொன்ன காரியம் பதினெட்டு பாருங்க. உம்முடைய அடியாளுக்கு கண்களில் தயவு கிடைத்தது என்றான். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். சில சாப்பிட்றது இல்லை, அடம் பிடிக்கிறது, எனக்கு இது வேணும் வேணும்னு. இவ்வளவு அப்படி இருந்தவ தான், அழுதுவ தான். இன்னைக்கு நிறைய பேர் பிரசங்கம் பண்றாங்க, தேவாலயத்துல வந்து அழுங்க அழுங்க. எங்க அழுகிற வாழ்க்கை அங்க முடிஞ்சு போச்சுங்க. அதெல்லாம் பழைய ஏற்பாட்டுங்க. புதிய ஏற்பாட்டுல நம்மள சந்தோஷமா வாழ தேவனை இயேசு கிறிஸ்துவ தந்திருக்கிறார். அழுது பெற்றுக்கொள்வதல்ல, இருப்பதை உரிமையோடு அனுபவிக்க உடன்படிக்கை நமக்கு வந்திருக்கிறது. அவர் சொல்றா, போஜனம் செய்தால் அப்புறம் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை, துக்கமுகமாயிருக்கவில்லை. அவ ஒரு பிளான் பண்ணிட்டா, எனக்கு தந்துட்டாருன்னு. அதை தான் இயேசு கிறிஸ்து மார்க் பதினொன்று இருக்கு நல்ல கத்துக் கொடுக்கிறார், ஒரு சீக்ரெட் அப்படின்னு. கேட்டீங்கன்னா கிடைச்சுதான் நீங்க நம்புங்க, அப்போ உங்க வாழ்க்கையில அது ஆக்டிவேட் ஆகிடும்ன்றாரு. நீங்க போங்க, ஒரு மணி நேரத்துல இது ஆக்டிவேட் ஆகிடும்ன்றாங்க இல்லையா செல்லுல.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இது ஆக்டிவேட் ஆயிடுங்க, நம்புறோம்ல. அதே மாதிரி நடக்குது இல்ல. அதை விட உண்மைத்தன்மை உள்ளவருங்க ஆண்டவர். வார்த்தையில உண்மை இருக்குது. அவர் வார்த்தையில மாறாதவர். அவர் வார்த்தை வானமும் பூமியும் கூட ஒழிஞ்சு போகலாம், அவர் ஒழியாத ஒரு சத்தியம் இல்ல. அதான் நியாயப்பிரமாணத்தை குறித்து சொல்லும் போது சொல்றாரு, ஜீவ வாக்கியத்தை தேவன் கொடுத்தார். ஏழாம் அதிகாரம் அப்போஸ்தலர்ல வாசிக்கிற பாருங்களேன். அது ரொம்ப அற்புதமா தேவன் நமக்கு உயிருள்ள வார்த்தைகளை தந்திருக்கிறாருங்க. அதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஏழாம் அதிகாரம் அப்போஸ்தலர்ல, சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனுடைய தம்முடைய பிதாக்களோடு கூட வனாந்திரத்திலே சபைக்குள் இருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களையும் பெற்றவன் இவனே. மோசே மூலமா பெற்றுக்கொண்டதை அங்க அறிவிக்கிறார். ஜீவ வாக்கியங்கள். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிருள்ள வாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். நிறைய கொடுத்திருக்கிறார். கேட்டதை எல்லாம் கொடுப்பார், கேளாததும் தருவார். அவ அவர் செய்த காரியம் பாருங்க. நாம் அவரோடு வைத்திரு அவர் கொடுக்கிறவர் தான் தேவன், கொடுக்கிற தேவன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அது சொல்ல கர்த்தருக்கென்று கேட்டபடினா, அவர் கேட்டதே எனக்கு இது வேணும், எனக்கு ஒரு பிள்ளை வேணும். ஆபிரகாம் கேட்டது எனக்கு ஒரு பிள்ளை, பேர் சொல்ல ஒண்ணு வேணும்யா. ஆனா இவ கேட்டது அப்படி இல்லை. உமக்காக அதை நான் கொடுக்கணும், எனக்கு அது வேணும், எனக்கு வேணும், எனக்கு எதுக்கு உனக்கு வேணும்? ஆஹ் சில பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்காக கெஞ்சுவாங்க, சில தனக்காக கெஞ்சுவாங்க, சில பிறருக்காக. இங்கே பார்க்கும்போது பிறருக்கான இது வந்து கிறிஸ்துவின் அந்த சிந்தையை நான் பார்க்கிறேன் அன்புக்குரியவர்களே. அவர் சொல்றாரு தனக்கானவைகளை அல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் சுயநலம். என் வீடு, என் மனைவி, என் பிள்ளைங்க, என் சபை, என் விசுவாசி, செல்ஃபிஷ், எல்லாமே செல்ஃபிஷ், எல்லாம் சுயநலங்கள். ஒரு பொது நலத்தை தேவன் இந்த உலகத்துல அறிவிக்க வந்தாருங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. ஏன் ஒப்பு கொடுத்தார்? ஏன் இறங்கி வந்தார்? தன்னைத்தானே அடிமையின் ரூபம் எடுத்து வெறுமையாக்கி பிறருக்கானவைகளை நோக்குகிற அனுபவங்க. கிறிஸ்துவின் சிந்தை அதுதான். ஆகவே தேவன் எல்லாவற்றையும் பட்சபாதம் இல்லாமல் கொடுக்கிற தேவன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற, நாம் அவரோடு வைத்திருக்கிற உறவு என்ன என்று அப்படி என்றா, கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற, கர்த்தருக்காக காரியங்களிலே கேட்டு பெற்றுக் கொள்ளுகிற, ஒப்பு கொடுக்கிறேன் என்று கர்த்தர் அப்பொழுது அவன் என்ன பண்ண, கர்த்தரை பணிந்து கொண்டார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறாங்க, நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தேவனுக்காக பயன்படுத்துறதே கிடையாது. ஒரு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், படிக்க வச்சா அது சொந்தமா போவதற்காக அல்ல, அது கடவுளுக்கு பிரயோஜனப்படணும். அவன் கடவுளை பணிந்து கொண்டானா, தேவனை விட்டு விலகவே கூடாது. ஒரு நாளும் தேவன் நம்ம என்ன பண்ணப்படுறது இல்லை, கைவிடுகிறதே தேவன் அல்ல. அவர் கூட இருந்தாருன்னா அவருடைய ஞானம் நம்ம கூட இருக்குங்க. அவர் கூட இருந்தாருன்னா வெற்றி நம்ம கூட இருக்குங்க. அவர் கூட இருக்கிறாருன்னா பாதுகாப்பு நம்ம கூட இருக்குங்க. அவர் நம்ம கூட இருக்கிறார்ன்றது எப்படி இருக்கணும்? அவருடைய வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் நம் கூட இருக்கிறத இருந்தால், நம்முடைய மனதில் இருந்தால், நம்முடைய நம்முடைய எல்லா ஆவியிலே கலந்திருந்தால், அதுதான் ஆவியில நடத்தப்படுவீர்களானால் ரொம்ப முக்கியம் அதுதான். ஆகவே தேவனோடு இணைந்திருப்போம் ஒவ்வொரு நாளும். இந்த நாளிலும் ஆண்டவருடைய ஜீவ வாக்கியங்களை படித்து சுடர்களைப் போல பிரகாசிக்கிறவர்களாய் தேவன் நம்ம நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். வார்த்தை சுமந்தே அனுதினமும் சேர்ந்தே உம்மோடு வாழ்கின்றேனே, உந்தனின் மீட்பு என்னையும் மீட்டு ஆண்டாண்டு காலம் ஜெயமாக்குதே. காலை நேரம் இன்ப ஜப தியானமே, கர்த்தாவும் வார்த்தை அறிகின்றேனே, இவ்வேளையில் அறிவை உணர்த்தி அனுதீனம் உம் வழி நடத்துகிறீர். காலை நேரம் இன்ப ஜப தியானமே. ஆமாண்டவரே, எங்களை மிகவும் மிகவும் அதிகமாக அதிக அதிகமாக எங்களை நேசித்து நடத்துகிற நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் உம்முடைய கரத்துக்குள்ளே இருக்கிறது. அதை நாங்கள் ஆசீர்வதித்து நீங்க கொடுக்கிறத நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கென்று கர்த்தருக்கென்று அவள் கேட்டால், கர்த்தருக்கென்று கொடுத்தால், கர்த்தருக்காக அவன் வாழ்ந்தான் என்கிற அந்த நிலை ஆண்டவரே உன்னதமான ஒரு ஆண்டவரே சத்தியத்தை இந்த நாளிலும் நாங்கள் பழைய உடன்படிக்கையிலே புதிய உடன்படிக்கையின் கிறிஸ்துவின் சிந்தையை நாங்கள் இந்த அன்னாளினுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கண்டுகொண்டோம். எங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே உமக்காக வாழ்கிற வாழ்க்கை, உமக்காக பணி செய்கிற பணி, உமக்காக நாங்கள் நிற்கிறோம், இருக்கிறோம், அசைகிறோம் என்கிற உணர்வோடு கூட எங்கள் பணிகளை செய்ய உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து நடத்துங்க, பெரிய காரியங்களை சாட்சி நிறுத்துங்க. அதிசய அற்புதங்கள் விளங்கட்டும், இல்லாதவைகள் ஆண்டவரை நிறைவடையட்டும், ஆண்டவரை தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இல்லாத பரிசுத்த நாமத்தில் இன்றைக்கு தயவுகள் உண்டாகட்டும். எல்லா மன சஞ்ச சஞ்சலங்களும் சந்தோஷமாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை கவனிங்கள். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய நெட்வொர்க் பேஜில் நீங்க பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலில் நம்பர் இருக்கும். என்னோட தொடர்பு கொண்டு பேச விரும்புகிறவர்கள் பேசலாம். Bless you all. Thank you. Bye.